அக்குபஞ்சர்ல நோய்கள் எப்படி குணமாகுது அப்படின்றது பல பேருடைய கேள்வியாக இருக்கின்றது. ஒன்றும் இல்லை, அக்குபஞ்சர் வந்து ரொம்ப சிம்பிளாக நோய்களை பார்க்குது. அதே மாதிரி அந்த நோய்களை குணமாக்குறதும் எப்படி அப்படின்றத ரொம்ப சிம்பிளாகவும் சொல்லி கொடுக்குது. உதாரணமாக பஞ்சபூத சக்திகளை அடிப்படையாக அக்குபஞ்சர் எடுத்துக்குது. இந்த பஞ்சபூத சக்திகளால் தான் இந்த உடம்பு என்பது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இயற்கையும் சரி, அதாவது இந்த பிரபஞ்சமும் சரி, நாமும் சரி, பஞ்சபூத சக்திகளால் நாம படைக்கப்பட்டிருக்கோம். இப்போ இந்த பஞ்சபூத சக்திகளில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் தான் நமக்கு நோய் அப்படின்றத அக்குபஞ்சர் ரொம்ப சிம்பிளாக சொல்லுது. அதே மாதிரி எப்படி வந்து அந்த பஞ்சபூத சக்திகள் கீழே வந்து என்னென்ன உறுப்புகள் இருக்கு, எந்த பஞ்சபூத சக்திகளில் என்ன மாற்றம் ஏற்பட்டால் எந்த உறுப்பு பாதிக்கப்படும், அதன் காரணமாக என்னென்ன சிம்டம் இருக்கும், அதை எப்படி சரி பண்ணுறது, இது எல்லாமே அக்குபஞ்சரில் சொல்லித்தரப்படுது. இப்போ உதாரணமாக எர்த் எலிமெண்ட் அப்படின்னு இருக்கு, அதாவது நிலசக்தி. அடிப்படையாக நமக்கு இந்த பூமி அப்படின்றது ஒரு நிலசக்தி தான். இந்த பூமியில தான் காற்று இருக்கு, நீர் இருக்கு, ஆகாய சக்தி இருக்கு, நெருப்பு சக்தி இருக்கு. இது எல்லாமே இந்த பூமிக்கு மேலே தான். அப்போ அடிப்படை பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எர்த் எலிமெண்ட், அதாவது இந்த நிலசக்தி. இப்போ இந்த எர்த் எலிமெண்ட் கீழே, இந்த நிலசக்தி கீழே இரண்டு உறுப்புகள் வருது. ஒன்று வந்து ஸ்டமக், இன்னொன்று வந்து ஸ்ப்ளீன், அதாவது வயிறு, மண்ணீரல். இது ரெண்டுமே வந்து எர்த் எலிமெண்ட் கீழே வருது. அதே மாதிரி காற்று சக்திக்கு கீழே ரெண்டு உறுப்புகள் வருது. நமக்கு நார்மலாகவே தெரியும், நம்ம சுவாசிக்கிறோம் அப்படின்னா அது நுரையீரலுக்கு போகுது அப்படின்றது. இப்போ இதோட ஜோடி உறுப்பு என்னன்னா பெருங்குடல். ஸோ காற்று சக்திகளுடைய உறுப்பு வந்து நுரையீரலும் பெருங்குடலும். அதுக்கப்புறம் நீர் மூலகத்துடைய உறுப்புகள், நீர் சக்தியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகமும் சிறுநீர் பை. நம்ம சிறுநீரகத்தை வந்து சிறுநீர் பை வழியாக தான் நம்ம வெளியேற்றுறோம், யூரினரி பிளாடர் வழியாக. So kidney and urinary bladder வந்து இந்த நீர் மூலகத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்குது, சிறுநீரகமும் சிறுநீர் பையும். அதுக்கப்புறம் ஆகாய சக்தி. ஆகாய சக்தின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இன்னும் உட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, மரசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் பிரபஞ்சத்தில் வந்து நிலமும் இருக்குது, காற்று இருக்குது, நீர் இருக்குது, மரம் இருக்குது, நெருப்பு இருக்குது. இப்போ நிலத்துல காற்று உருவாகுது, நிலத்துல காற்று இருக்கு, காற்றுல தான் நீர் உருவாகுது. இப்போ நீங்கள் மழை வருது அப்படின்னு, மழை வருதுன்னா மழை வருதுன்னு பார்த்தா அந்த காற்று வந்து சில்லுன்னு மாறும். என்ன ஆகுது, அந்த காற்றுல நீர்த்தன்மை அதிகமாகுது. அதன் காரணமாக அந்த காற்று வந்து நீராக மாறுது, மேகங்கள் வந்து கருப்பாக மாறுது. என்ன அர்த்தம், கருப்பா இருக்குன்னாலே அந்த மேகத்துல நீர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த காற்று வந்து நீராக மாறுது.
அதுக்கப்புறம் வந்து இந்த மழை பெய்யுது அப்படின்னா இந்த மழை வந்து எதுக்காக, மரங்கள் செடி கொடி இதெல்லாம் வளரும். ஸோ இதுக்கு மெயினாக வந்து இந்த நீர் சக்தின்றது அடிப்படையாக கொண்டது. இது இல்லாமல், நீர் சக்தி இல்லாமல் இந்த மர செடி கொடிலாம் இங்கே வாழ முடியாது. ஸோ அப்போ வந்து அந்த அதுலேருந்து மரம் வருகிறது. இப்போ இந்த மரம் வளருது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம், குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் அந்த மரம் வந்து பட்டு போனதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அது எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த மரத்தை வந்து வெட்டி அதை வந்து அதுலேருந்து நெருப்பு உருவாக்குறோம். அது காய்ந்து போனப்புறம் அதுலேருந்து நம்ம நெருப்பு உருவாக்குறோம். அந்த நெருப்பு வர்றதுக்குமே அந்த மரம் நல்லா இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும். அந்த மரம் வந்து ஈரமாகவோ இல்லை அந்த மரம் கெட்டு போயிருந்தாலோ, அதாவது அந்த மரம் வந்து ஒரு நெருப்பு உருவாக்குற தன்மையில் இருக்கணும். அது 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 அந்த ஒரு லெவலுன்றது வேற. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த மரம் அப்படி அந்த இது குவாலிட்டி இல்லைன்னு சொன்னால் அந்த மரமும் வந்து நமக்கு நெருப்பை, அந்த மரத்துல நெருப்பு உருவாகாது. ஸோ இந்த மாதிரி இந்த பஞ்சபூத சக்திகள், இப்போ இந்த நெருப்பு வந்து எதுக்கு மறுபடியும் சக்தியை கொடுக்குது? நிலத்துக்கு தான். இந்த நிலம் வந்து அந்த அந்த நெருப்பு சக்தியோடு இருக்கணும். ஓரளவுக்கு ஒரு டெம்பரேச்சர் இருக்கணும். இப்போ நம்மளுடைய உடம்பே இருக்கு, இந்த உடம்பை வந்து நிலசக்தின்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த நிலத்துல வந்து ஒரு டெம்பரேச்சர் ஹீட் மெயின்டைன் ஆகணும். 97.5, 97.8 அப்படின்ற ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும். அது அதிகமானாலும் கம்மியானாலும் நமக்கு வந்து ஹீட் கம்மியானாலும் அதிகமானாலும் நமக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஒரு நோய் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பஞ்சபூத சக்திகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் எப்படி இயற்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுதோ. இப்போ உதாரணத்துக்கு இயற்கையில மழை பெய்யுது, இல்லை அதிகமாக இப்போ நிலத்துல இந்த பூமி இருக்கு, பூமி சக்தியில வந்து காற்று சக்தி அதிகமாயிடுச்சு, புயல் அதிகமாக வருது, புயல் அதிகமாக அடிக்குது அப்படின்னா என்ன ஆகும்? நம்மளால வந்து வெளில போக முடியாது, நம்மளால ரொட்டீன் லைஃப்பை நம்மளால இருக்க முடியாது. ஸோ அங்கே காற்று சக்தி அதிகமாயிடுச்சு, அதன் காரணமாக நம்மளுடைய வாழ்வியல் வந்து பாதிக்கப்படுது, நம்மளால ரொட்டீனாக வேலை பார்க்க முடியல. ஸோ இந்த மாதிரி அப்புறம் மழை பெய்யுது, அதே மாதிரி இந்த காற்று அடிக்கும்போது என்ன ஆகும்? எல்லாமே டேமேஜ் பண்ணிடும். புயல் வரும்போது, அதிகமான புயல் வரும்போது நம்ம இருக்கிற வீடு, மரம், செடி, கொடி எல்லாமே டேமேஜ் பண்ணிடும். ஸோ அது வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும், ஒரு லெவலில் மெயின்டைன் ஆகணும். அதிகமாகவும் காற்று வீசக்கூடாது, கம்மி காற்றே இல்லாமலும் போகக்கூடாது. ஸோ ஒரு பேலன்சிங் அங்கே இருக்கணும். அதே மாதிரி நீர், இப்போ அதிகமாக மழை பெய்யுது, ஃப்ளட்டு வர வரைக்கும் மழை பெய்யுதுன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, நம்மளால எதுவும் செய்ய முடியறதில்லை, ரொட்டீன் லைஃப்பில் நம்மளால இருக்க முடியுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்புலையும் காற்றுன்ற சக்தி அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கும், ஏப்பம் ஏப்பமாக வந்துட்டு இருக்கும், ப்ளோட்டிங் இருக்கும், காற்றுன்ற சக்தி அதிகமாயிடுச்சு அப்படின்னா. ஸோ இப்போ இதை வந்து அக்குபஞ்சர்ல நாங்கள் இதுக்குன்னு எங்களுக்கு தெரியும் எந்த பாயிண்ட் போட்டால் இது கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் அதை படிச்சிருக்கோம். ஸோ அதை நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அதுதான் எங்களுடைய வேலையை. ஸோ அதே மாதிரி எல்லாமே இப்போ நீருன்ற சக்தி இருக்குது. நீருன்ற சக்தி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடம்புல அதிகமாகிடுச்சு அப்படின்னாலும் பிரச்சனை, இயற்கையாகவே வெளில இந்த பிரபஞ்சத்தில் அதிகமானாலும் சரி பிரச்சனை தான். இப்போ நம்ம உடம்புல நீர் அதிகமாகிடுச்சுன்னா அங்கேயும் வந்து யூரினேஷன் அதிகமாக போயிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து நிறைய அந்த சிம்டம்ஸ் இருக்கும். அப்புறம் ஹீட் அதிகமாகிடுச்சு, நெருப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா ஹீட் ஓவர் ஆனாலும் நமக்கு சம் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நாம் அதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அது நோயின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இந்த பஞ்சபூத சக்திகளில் எப்படி இயற்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அது ஒரு பிரச்சனையும், அதே மாதிரி நம்முடைய உடம்புலையும் அது மாற்றம் ஏற்பட்டது காரணமாக இந்த மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ் இருக்குது. எது வேணா என்ன வேணா இருக்கட்டும், அது எந்த நோயாக வேணா இருக்கட்டும், அக்குபஞ்சரில் இதுதான் பண்ண முடியும் அதான் பண்ண முடியும் கிடையாது. ஏன்னா பஞ்சபூத சக்திகளுடைய கட்டுப்பாட்டில் இந்த உள்ளுறுப்புகள் இருக்குன்றதை கொண்டு வரணும். அப்போ அது அந்த எந்த உள்ளுறுப்பு பாதிக்கப்பட்டால் என்ன சிம்டம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ எந்த பஞ்சபூத சக்திகள் இம்பேலன்ஸாக இருக்குன்றதை சிம்டம் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கலாம், பல்ஸ் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு வந்து ரெண்டு சைடுமே, ரெண்டு கைகள்லையும் பல்ஸ் இருக்கும். இந்த சைடுமே பல்ஸ் இருக்கும், இந்த சைடும் பல்ஸ் பார்ப்போம். இந்த சைடு வந்து ஒரு 6, இந்த சைடு ஒரு 6 பல்ஸ், மொத்தம் 12. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 10 உறுப்புகள் தான், 10 ராஜ உறுப்புகள் தான். 2 வந்து நெருப்பு மூலகத்தில் வந்து 2 அமைப்புகள் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அது வந்து பிசிக்கலான உறுப்பு கிடையாது. பெரிகார்டியம், அதாவது இதய மேலுறை மற்றும் ட்ரிபிள் வாங்கர், இந்த 2 உறுப்புகள் வந்து நெருப்பு சக்தியோட கட்டுப்பாட்டில் வருது. நெருப்பு சக்தியோட கட்டுப்பாட்டில் மட்டுமே இதயம், சிறுகுடல், இதய மேலுறை, அப்புறம் வந்து ட்ரிபிள் வாங்கர், இந்த 4 உறுப்புகள் வந்துடும். அதாவது மற்ற 2 வந்து மறைவானது, மறைவான அமைப்பு, அதை பார்க்க முடியாது. ஆனால் அது நம்ம உடம்புல இருக்கு. இப்போ ட்ரிபிள் வாமர்ன்றது நம்மளுடைய உடம்புல ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுறது ட்ரிபிள் வாமர் தான். பெரிகார்டியம்ன்றது நம்மளுடைய ஹார்ட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு இதய மேலுறை, அங்கே ஹீட்டை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அது. ஸோ இந்த ஆறு பல்ஸையும் நம்ம பார்ப்போம். அதில் பார்த்து எந்த பல்ஸில் எந்த இடத்துல, இப்போ நாங்கள் வந்து நான் லார்ஜ் இன்டெஸ்டைனில் ஒரு விரலை வைக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல பல்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். அந்த எனர்ஜி இருக்கா இல்லையா, அந்த உறுப்பு இயங்குதா இல்லையா, அந்த உறுப்புக்கு சக்தி கிடைக்குதா இல்லையா. அப்போ அது சம்மந்தமாக நம்ம கேட்கும்போது கேட்போம், நம்ம கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கா அந்த மாதிரி நம்ம கேட்கும்போது அவங்க பல்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதிகமாக இருந்தாலும் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, அதுக்கு சமம் ஆமாம் எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பல்ஸ் பார்த்து ஃபைண்ட் அவுட் பண்ணி எந்த அந்த அந்த எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுறது தான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது.